வணக்கம். வருகிற ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி ஜோதிட வகுப்பு துவக்கம். இதில் கிரக காரகத்துவங்கள், ஒரு கிரகத்துக்கு என்ன காரகத்துவம், அதை எப்படி பயன்படுத்துறது, அது பலமான எப்படி, பலம் குறைஞ்சா எப்படி, அதுக்கப்புறம் பாவகம், ஒன்றாம் பாவம்னா என்ன, ரெண்டாம் பாவம்னா என்ன, அது காரகத்துவங்களை எப்படி பார்க்கறது அப்படிங்கிற விளக்கங்களோட கூடிய வகுப்பு துவக்கம். இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்களில் சேர்ந்து பயன்பெறவும்.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஐயா ஆகஸ்ட் 7ஆம் தேதி வகுப்பு கோலாகலமாக ஆரம்பிக்க போகுது. ஏன்னா நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, நிறைய பேர் கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஏன்னா ஃபோன் கால் நான் அட்டன் பண்ணுறேன் இல்லையா, அதனால நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் ஐயா, நீங்கள் பிஹெச்டி மாணவர்களுக்கு கைட் பண்ணுறவர், நான் தான் உங்களை அம்படியாக அழுத்து ஐயா எல்லாத்துக்கும் ஜோதிடம் தெரியணும், நீங்கள் இந்த வகுப்பை போடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் டிசைட் பண்ணி ஆகஸ்ட் 7ஆம் தேதி அப்படின்னு போட்டீங்க. அப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கேன், கிரக காரத்துவம் எடுக்க போகிறார் ஐயா, அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சுட்டு கிரக காரத்துவம் வாங்க அப்படின்றேன். இப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியணும் இந்த கிரக காரத்துவ வகுப்பில் என்னென்ன எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிரக காரத்துவ வகுப்பில் என்னென்ன இங்கே எடுக்க போகிறோம் நம்ம?
ஐயா வணக்கம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவுதான் நம்ம ஜோதிடத்தில் அனுபவமாக இருந்தாலும் இந்த காரகத்துவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். ம்
ஒரு அனுபவமான ஜோதிடர் கூட காலையில் எழுந்திரிச்சு கிரக காரகத்துவங்களை சொல்லிட்டு கடையை திறந்தாரு, கிரக காரத்துவம் சொல்லிட்டு ஒரு ஜாதகத்தை புரட்டினா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா கிரக காரகத்துவம், அப்புறம் பாவ காரகத்துவம், ராசி காரகத்துவம், இந்த மூன்றையும் அவங்க எவ்வளவு வேணாலும் திருப்பி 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் ஆமாங்க.
படித்ததுன்னு இதில் இந்த இதில் நினச்சிடக்கூடாது.
நீங்கள் 12ஆம் பாவம் எடுக்கிறப்ப நான் பார்த்துருக்கேன், உயர்நிலை எடுத்தப்ப நான் உட்காந்துருக்கேன், வகுப்பில் உட்காந்துருக்கேன், எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் கூட சொன்னீங்க கிரக காரத்துவம் அடிப்படையிலங்க ஏன் எடுக்கணும்னப்ப நான் சொன்னேன் இல்லைங்க எடுத்துருவோம், எல்லாத்துக்கும் ஜோதிடம் தெரியணும். பொதுவாகவே ஜோதிடம் தெரிஞ்சால் போய் பார்க்குறப்ப அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும் இல்லைங்க.
இல்லை, கிரகக்காரத்துவத்தை நம்ம படிச்சுட்டு அதான் ஒரு ஒரு யூனிஃபார்மாக போகிறது ப்ரொசீஜருங்கிறது.
ம் ம்
இன்றைக்கி கிரக காரகத்துவம்னா சந்திரன்னா என்ன, சூரியன்னா என்ன, இது நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம் ம் ம்
என்னுடைய பார்வையில் சில டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 100% டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சும்மா கிரக காரத்துவம் நெட்டில் போட்டால் கூட வந்துடும். ஆனால் நீங்கள் சொல்கிற கிரக காரத்துவங்கிறது வேற லெவலில் இருக்கும் அது.
இப்போ நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா, நாங்கள் பல ஜோதிடர்கள், முன்னோடி ஜோதிடர், 30 வருஷம் 40 வருஷம் இருக்க ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க போவோம்.
ம்
போகும்போது ஒவ்வொருத்தரோட ப்ரிடக்ஷன்னு நாங்கள் கொஞ்சம் அவங்க கொடுக்குற அந்த பலன் சொல்கிற விதத்தில் ஆச்சரியப்படுவோம், இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த காரத்துவத்தை நல்லா உள்வாங்கியிருக்காங்க. இதை நம்ம ஒவ்வொரு ஜோதிடரை சந்திக்கும் போது தான் உணர முடியும்.
ம்
அதனால தான் காரத்துவங்க விஷயங்களை வந்து நாங்கள் அழுத்தமாக வந்து அதை எல்லாருக்கும் சொல்கிறது. இப்போ காரகத்துவங்களை வந்து நல்லா பாவக்காரகத்துவம், ராசி காரகத்துவம், அதுக்கப்புறம் கிரகத்துடைய காரகத்துவம். இப்போ வேற ஒன்றும் இல்லை, ரெண்டாம் பாவம் தனம்னு சொன்னால் பொருளாதாரத்துக்கான கிரகம்னு ஒன்று இருக்கும்.
ம்
ரெண்டாம் பாவம் பார்வைன்னா பார்வைக்கான கிரகம்னு ஒன்று இருக்கும். இது நேத்திரம்னா நேத்திர. இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதான் மிங்கிள் பண்ண முடியும்.
அந்த காரகத்துவங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உடைய காரகத்துவம், அந்த சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது? இப்போ சூரியன் பலம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த காரகத்துவத்தை அந்த ஜாதகத்தில் எப்படி அப்ளை பண்ணுறது? இந்த கிரக காரகத்துவம், இந்த பாவ காரகத்துவம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த முதல் மாதம் படிச்சுட்டு அடுத்த மாதம் ராசி காரகத்துவம்னு வரும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு வகுப்பை வந்து நல்லா உள்வாங்கிட்டாலும் ஆபீஸ் போட்டலாம்.
ஆமாம், 30% 40% அவங்க பார்த்தோன்னே கட்டம் பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க.
அடிச்சு பின்னி எடுத்துடலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் இந்த காரகத்துவம் காரகத்துவம் நம்ம சொல்லிட்டே வரோம். இது ப்ரொசீஜர் இப்படி தான் வரணும்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. இந்த கிரக காரத்துவம் எடுக்க போறோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சாம்பிளா என்னென்ன விஷயங்கள் பண்ண போறோம்னு நேரில் சொல்லிடலாம்.
இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ சூரியனுடைய காரகத்துவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை, அவங்க வந்து தலைமை தாங்கிறது, ஆன்மீக பணி செய்கிறது அப்படின்னு சொல்லி அதில் விஷயங்கள் வரும்.
ம்.
ஒரு அரசியல்லையோ அரசாங்கத்திலையோ தலைமை தான் அப்படிலாம் வரும். ஒரு ஆளுக்கு வந்து சூரியன் கெட்டு போயிருக்கும், அவரும் ஆளுமை தன்மையில் இருப்பார்,
ம். ம்.
கோயில் திருப்பணி செய்வார்.
ம்.
ஒரு ஆளுக்கு சூரியன் நல்லா இருக்கும், அவர் கோயிலுக்கே போக மாட்டார், உதவியும் செய்ய மாட்டார்.
ம்.
இது எப்படி சார்னா, இங்கே தான் நம்ம வந்து என்ன செய்யணும், அப்போ பலமான கிரகம் எந்த வகையில் கெட்டிருக்கு, கெட்டுப்போன கிரகம் எந்த வகையில் பலமாயிருக்கு.
ம். ம்.
இப்போ ஒரு ஆள் துலா லக்கணம், லக்கணத்தில் சூரியன் வைங்க, அப்போ லக்கணத்தில் உள்ள கிரகம் பலம் பெற்றதாக அர்த்தம்னு ஜோதிட விதி.
ம். ம். ம்.
இதெல்லாம் இங்கே கற்றுக்கலாம்.
ம்.
கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள், கேந்திரத்தில் இப்போ ஒரு ஆளுக்கு சுக்கிரன் கெட்டிருக்கும், சந்திரன் கெட்டு போயிருக்கும், ஆனால் அது 4ஆம் இடமா இருந்தால் அது பலம்.
ம்.
5 9 இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் பலம்.
ம்.
அப்போ அங்கே அந்த காரகத்துவத்தை அங்கே உயர்த்தி எடுக்கணும்.
ம்.
சரி சார், அது நீச்ச வீட்டில் இருக்கே அப்படின்னா, ஒரு காலத்தில் நீச்சமாக இருந்து ஒரு காலத்தில் அது உயர்ந்தது, ரெண்டையும் மிங்கிள் பண்ணி எடுக்கணும்.
Okay okay.
இதுக்கு தான் அந்த வகுப்பு படிக்கணுங்கிறது.
ம். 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 இப்போ சூரியன் சொல்லிட்டீங்கன்னா, இதே மாதிரி சந்திரன் இருக்கும்ல.
ஆமாம், இப்போ சந்திரன் இருக்குது.
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு சந்திரன் வந்து கெட்டு போயிருக்கும்.
ம்.
அப்போ சந்திரன் கெட்டு போயிருச்சுன்னா, பயணக்கிரகம் கெட்டு போச்சுன்னா அவர் சும்மா தானே உட்காந்துருக்கணும்.
ம்.
ஆனால் சுற்றிக்கிட்டே இருப்பார்.
ம்.
விருச்சிக ராசிக்காரங்க பாருங்க, பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்ல புரியுதா?
அங்கே சந்திரன் நீச்சம்.
அங்கே நீச்சம்.
ஆ.
அப்போ அந்த இடம் வந்து 5ஆ இருக்கா, 9ஆ இருக்கா, கேந்திரமா 4ஆம் இடமா இருக்கா, லக்கணமாக இருக்கா, அதை 9 கூட பார்க்கானா பாக்கியாதிபதி பார்த்தா அந்த கிரகம் பாக்கியம் பெற்றுவிடும்.
ம்.
பாக்கியாதிபதி பார்த்தா பாக்கியம் பெற்றுவிடும்.
அந்த கிரகம் பாக்கியப்பட்டிருக்கும். ம்.
சூரியனும் செவ்வாயும் தோஷத்தை போக்குவதில் வல்லமை மிக்க கிரகம்னு இருக்கு.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் பல விதிகள் இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம். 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 ம்.
புரியுதா? இந்த தனுசு லக்கணக்காரங்களுக்கெல்லாம் பல தோஷங்கள் வேலை செய்யாது.
நிச்சயம். ம். அப்படியா என்னாச்சு?
ஆமாம், தனுசு லக்கணம், தனுசு ராசி, தனுசுல ஒரு கிரகம் பல தோஷங்களையும் போக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பார்த்துக்கோங்க.
தனுசு ராசி இல்லை, தனுசு லக்னத்துக்காரங்க. ம். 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 ம்.
நீங்கள் இந்த தனுசு, விருச்சகம், மீனம், மேசம் இந்த ரெண்டு வீடுமே வந்து பல சிறப்புகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இங்கிட்ட ஒரு பக்கம் தோஷம் ஒரு பக்கம் இருக்கும், அது ஒரு பக்கம் வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
நாங்கள் இப்படி தான் பார்ப்போம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ கடந்த வகுப்பில் உட்காரப்ப ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கன்னாச்சு, இந்த மகத்தில் கிரகம் இருந்தாலும் சரி, தனுஷில் கிரகம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லெவல் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் தெரியாது, ஆனால் வேறு லெவலில் இருக்கும். மகத்தில் ஒரு கிரகம் உட்காந்துருந்துச்சுன்னா, மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்காந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு நட்சத்திரத்தை இதை வச்சு சொன்னீங்க, இதை வந்து உயர்நிலை வகுப்பில் சொல்கிறீங்க. அது எப்படி நினச்சி நம்ம கணிக்கிறது? அதுக்கு இந்த கிரக காரகத்தை சப்போர்ட் பண்ணணும்ல முதல்ல.
நிச்சயமா. இப்போ வேற ஒன்றும் இல்லைன்னாச்சு.
ம்.
இப்போ ஜாதகத்தில் மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரங்களில் ஏதாவது 2 நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகம் பல சோதனைகளை கடந்து மேலே வந்து நிற்கும்.
ம். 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 ம்.
வாழ்க்கையில் சிரமப்பட்டிருப்பாங்க, ஏமாந்துருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்கவுங்க எல்லாம். ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு நல்லது செய்கிறதுக்கோ அவங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து அந்த வறுமையிலிருந்து மேலே வர்றதுக்கு எப்படியோ ஒரு வழி கிடச்சிரும்.
ம். ம். ம்.
நல்லா பாருங்க, மகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி இந்த 4 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகத்துவமானது.
ம். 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 ம்.
எப்படியாவது இவங்களை வாழ்க்கையில் டாப்பு கொண்டு வந்து விட்டுரும். ஒரு கிரகம் இருந்தாலும் போதும்,
ம். இப்போ 2, 3 கிரகம் இருந்துச்சுன்னா ஒரே நட்சத்திரத்தில்.
சூப்பராக இருக்கும்.
ஆ.
45 வயசு 50 வயசு யோகம் கொடுக்காம விடாது.
ம்.
அவங்க சிரமத்திலிருந்து உயர வந்தே தீருவாங்க.
ம்.
எவ்வளோ கடனாக இருந்தாலும் அடைச்சிருவான்.
ம்.
ஒரு ஆளுக்கு 50, ஒரு ஆளுக்கு 55, ஒரு ஆள் சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஜாதகம் இப்போ பார்த்தேன், அவர் 60 வயசில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்காரு.
ம். ம்.
ஐயா நான் தொழில் பண்ணேன், 60 வயசுக்கு மேலே எனக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், இப்போ எனக்கு 68 வயசு, இந்த 8 வருஷத்தில் நான் ஒரு உயர்வு அடைஞ்சேன்னார்.
ம். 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 முதலே சொல்லியிருக்கீங்க என்கிட்ட. ஆ.
அந்த நேரங்காலம் வரும்பொழுது அவங்க அந்த போகிற நல்ல ஆட்கள் வர்றது, நல்ல ஒரு கோயிலுக்கு போகிறது, நல்ல ஸ்தலங்கள், அந்த புண்ணியம் எங்கே கிடைக்கும் அங்கே போயிடுவாங்க.
ம். ம். அவங்களே ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க.
போயிடுவாங்க. நம்ம சொல்லும் போதெல்லாம் போக மாட்டாங்க, போக விடாது, போக விடாது.
நம்ம ஆ. ஆ. ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சித்த வைத்தியர், என் குழந்தை உடம்பு சரியில்லாத போது எனக்கு ஒரு சித்த வைத்தியர் வந்து அந்த பிள்ளைக்கு மருத்துவம் பார்த்தாரு.
ம்.
அப்போ அந்த சித்த வைத்தியர் சன்னியாசி, அவர் கல்யாணம் முடிக்காதவர்.
ம்.
அப்போ அவர் என்ன சொன்னார், ரொம்ப சிரமப்படுறீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் வெளியூரில் போய் நீங்கள் கொஞ்சம் முன்னேறதுக்கு பார்க்கலாம்லன்னார். அவர் ஜாதகத்தையே பார்க்கல.
ம்.
எப்படி குடும்பத்தெல்லாம் விட்டு போகிறது, நீங்கள் சங்கரன்கோயிலில் போய் வேலப்ப தேசிய சுவாமிகள்னு இருக்கும்,
ஆமாம், உங்களுடைய ஃபேவரெட்டு திங்கக்கிழமை ஆச்சுன்னா ஐயாவை பார்க்காம இருக்க மாட்டீங்க. ஆ.
ஆமாம், அங்கே போய் நீங்கள் பாருங்கன்னார். அப்போ நான் அதை பெருசாக எடுத்துக்கல. ஒரு 3 மாதம் கழித்து மறுபடியும் என்னை அவர் சந்திக்கும் போது, சாமி அங்கே சங்கரன்கோயிலில் வேலப்பதேசிய சுவாமிகள்னு ஆதீன மடம், அது கோயிலுக்கு பின்னாடி இருக்குது, அங்கே நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, கோமதி அம்பாளுக்கு சக்கரம் வச்சது அவர் தான், கோமதி அம்பாளுடைய பக்தர் அப்படின்னு சொல்லி அதை பற்றி சொன்னார். சரி 2 வாட்டி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அங்கே போயிட்டு வந்தேன். என்னைக்கு அங்கே ஐயா கோயில் அந்த வேலப்பதேசியரை போய் பார்த்தனோ அன்னைக்கே எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஒளி வட்டம், ஏதோ எனக்கு தெரியும் இனம் புரியாத ஒரு மாற்றம். அப்போ நேரம் வரும்பொழுது தான் அதை ஒரு ஆள் நமக்கு கை காட்டுது.
ம்.
அதுக்கப்புறம் நான் ஊர் விட்டு சென்னையில் வந்து வந்துட்டு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐயாவுடைய ஒரு அதுதான் உயிர் உனக்கே தெரியும்.
இத்தனைக்கும் அவர் ஜோதிடம் தெரியாது, அதான் பெரிய விஷயம். உங்க கட்டத்தையும் பார்க்கல.
ஆமாம், எனக்கு அப்போ என் கட்டத்தையும் பார்க்கல.
ம்.
அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, அவர் ஜோசியம் தெரியாது, கட்டத்தையும் பார்க்கல, போங்கங்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து பிரீமியர் குக்கர் மிக்சி கம்பெனியில் வந்து வேலை செய்கிறேன்.
ம்.
பிரீமியர் குக்கர் மிக்சி கிரைண்டில் கீழ்ப்பாக்கம் அதில் வந்து வேலை செய்கிறேன்.
ம். ம்.
எங்கே? இங்கே சென்னையில். அப்போ ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, என் கூட வேலை செய்கிற சகாக்கள், இன்னும் சும்மா தானே இருக்கீங்க வாங்கன்னு சொல்லி மணலி புது நகரில் ஐயா வைகுண்டசாமின்னு ஒரு கோயில், மணலி புது நகரில் ஐயா வைகுண்டசாமி அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட போகிறாங்க. எனக்கு வந்து எப்படின்னு கேட்டால், பொதுவாக அந்த ஐயா வழி வந்து கொஞ்சம் மனசில் ஈர்ப்பு உண்டு. நான் வந்து திருநெல்வேலியில் ஒரு பதிக்கு ஒரு வியாபாரத்தில் இருக்கும்போது ஒரு நண்பர் கூப்பிட்டு போனார். பரவாயில்லையே கூப்பிட்றாங்க, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு மணலி புது நகருக்கு ஞாயிற்றுக்கிழமை போகிறோம். போய் அந்த கலந்துக்கிட்டு மதியம் உச்சி படிப்பை முடிச்சுட்டு அங்கே மதியம் வரைக்கும் இருந்துட்டு அங்கே மதியம் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டேன். என்னைக்கு அந்த ஐயா கோயிலில் அன்னதானம் சாப்பிட்டனோ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வயிற்று குறையில்லை.
அருமை என்னாச்சு.
ஆமாம், அங்கே போன பிறகு எனக்கு ஒரு பெரிய மாற்றம்.
கூட்டு போனவங்களுக்கும் ஜோதிடம் தெரியாது.
கூட்டு போனவங்களுக்கும் ஜோதிடம் தெரியாது, வாங்க நீங்கள் ஒரு நாள் எங்கள் ஐயா வாங்கினார்.
ஆ.
அன்னைக்கு ஐயா வழிக்கு போயிட்டு வந்த பிறகு என் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் என்னாச்சு. அது இன்றைக்கும் அன்னைக்கு மனசார வேண்டிட்டு வந்தேன். நான் பொழப்புக்காக சென்னைக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாழ்க்கை, எனக்கு ஒரு வழியை கொடுக்கணும் ஐயா அப்படின்னு வேண்டிட்டு வந்தேன். ஜோதிடம் படித்தேன். இந்த சென்னை தான் வந்து அதுக்கப்புறம் தான் ஜோதிடம் படித்து இந்த சென்னையில் தான் எனக்கு இவ்வளோ முன்னேற்றம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் ஒரு ஜோதிடத்தை நம்ம தொழிலாக செய்யும்போது எங்கே போய் தங்குறது, நமக்கு இடம் வேணும்னா சென்னையில் இவ்வளோ இடம் இருக்குல்ல, மணலியில் தான் எனக்கு இடம் கிடைச்சது.
ம்.
அந்த அவருடைய பதியும் மணலி புதுநகர், நான் இருக்குது மணலி. அப்போ எப்படி இந்த நேரம் வரும்பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த இடங்களுக்கு நம்மளை கூட்டு போயிருது, நமக்கு வெற்றி கிடைச்சிருது.
ம். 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 அதே மாதிரி உங்கள் ஜோதிட முறையில் நீங்கள் சொல்கிறப்ப கூட பரிகாரம் நீங்களும் சொல்ல மாட்டீங்க, பரிகாரத்தை யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டீங்க. கிளாஸில் கூட என்னென்ன விதி இருக்கோ அதை சொல்லித் தரீங்க. இது எப்படி நினச்சி பரிகாரம் ஒன்று இருக்குல்ல, ஒரு விஷயம் இருக்குல்ல.
இருக்குன்னாச்சு. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அந்த நேரம் வரும்பொழுது இப்போ நான் அதுக்கு தான் என் கதையை சொன்னேன்.
ம்.
இந்த நேரம் ஏன் இவ்வளோ நாள் எனக்கு போகாமல் அன்னைக்கு போய் அந்த ஐயா கோயிலுக்கு போக வேண்டிய வாய்ப்பு வந்துச்சு.
ம். ம்.
அவர் வேலைப்பதிசியரை பார்க்க சொன்னார். அவ்வளோ நாள் ஏன் அப்போ வந்து சொல்கிறாரு.
ம்.
அந்த நேரம் வரும்பொழுது போவோம். எல்லாருமே எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க.
ம்.
அந்த நேரங்காலம் வரும்பொழுது அது என்ன செஞ்சிடும், கொடுத்துரும். இறை வழிபாடு வீண் போகாது, அதை கொடுத்துரும்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வருஷத்துல தான் முன்னேறுவீங்க, நீங்கள் இந்த காலகட்டத்தில் தான் வரணும்னு இருக்கும் பாருங்க, அதில் தான் வரும்.
ம். அதை நீங்கள் தெளிவாக சொல்லிடுறீங்க.
தெளிவாக சொல்லிவிடுவோம், பார்த்துக்குங்க. ஒருத்தர் கூட 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கூட சொன்னா, அண்ணே 3 வருஷம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, 3 ஆண்டு கழித்து உயரக்கூடிய ஜாதகம்.
ம். ம். ம்.
எல்லா ஜாதகத்திலையும் யோகம் இருக்குன்னாச்சு. அவங்கள கைடு பண்ணணும், இவரை வந்து வெளியூர் போக சொல்லுங்க, இவரை இதை பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்ல தெரியணும். அதுக்கு பரிகாரங்களும் சொல்லுவோம், சிம்பிள் சிம்பிளாக இருக்கும்.
ம். ம். ம்.
ம்.
சிம்பிளாக இருக்கும்.
ம். போன வாரம் ஒரு ஆடியோ நீங்கள் அங்கே அனுப்பிச்சிருந்தீங்க. அந்த ஆடியோ கேட்டேன். ஐயா பையனுக்கு வேலைக்காக நேற்று வந்து உங்களை பாட்டு போனேன், இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடச்சிருச்சு. அதுவும் அது வந்து ஆஃப் சைடில் தான் ஒர்க் பண்ணுறாங்க, பட் நல்ல பொசிஷன் ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றின்னாங்க. இது எப்படி உங்களை பாட்டு போனதா வேலை கிடச்சா, இல்லை நீங்கள் முதல்ல கணிச்சு சொன்னதா அவருக்கு?
ஏற்கனவே வந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த பீரியடு வந்து அவங்களுக்கு தாண்டிடுச்சு. அப்போ மறுபடியும் ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஐயா நீங்கள் சொன்ன பீரியடு தாண்டி 10 நாள் ஆச்சு, இன்னும் வரலன்னாங்க.
ம்.
இன்னும் கூட ஒரு 10 நாள் பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு தான் இதில் இருக்குது. இன்னும் ஒரு 10 நாளோ 20 நாளாக பாருங்கன்னா மறுநாளே அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு.
ம். நீங்கள் சொன்ன அன்னைக்கு மறுநாள். ஆ.
மறுநாளே ஓகே ஆயிடுச்சு. அதாவது எப்படின்னா, நம்ம ஒரு டைம் சொல்லுவோம், அதில் ஒரு மாதம் முன்ன பின்ன வரும், கொஞ்சம் அவசரப்படாதீங்க கிடைக்கும்.
ம். ம். ம்.
நம்மளும் பாருங்கள், நல்ல வார்த்தைகள் சொல்லணும்.
ம். ம்.
வர்றவங்களுக்கு வந்து உனக்கு வேலையே கிடைக்காது, உனக்கு வருமானமே இல்லை, நீ முன்னேற மாட்ட அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வாயிலிருந்து உச்சரிக்கவே கூடாது.
ம். ம். எந்த நேரத்தில் எந்த வார்த்தை, எந்த நேரத்தில் எந்த வார்த்தை சொல்கிறோமோ எப்போ பழிக்கும்னு தெரியாது.
எல்லா ஜாதகத்துக்கும் யோகம் உண்டு. எப்போ நம்ம சொல்றது பலிக்கவும் செய்யும்.
ம். ம்.
நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க ஏதோ ஒரு வழியில் உயர்வடையணும்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் நான் என்னோட வேலைப்பதி செய்கிற வழிபடும் போது நான் வழிபடுறதே என் வாக்கு பலிக்கணும், என்கிட்ட பார்க்க வந்த வாடிக்கையாளர் நலம் பெறணும், அவங்க ஒரு நல்லா வரணுங்கிற மட்டும்தான் என்னுடைய வேண்டுதலாகவும் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு அந்த யோகத்தை சொல்லணும். எல்லா ஜாதகத்திலையும் 9 குணம் இருக்கான், எல்லா ஜாதகத்திலையும் லாபாதிபதி இருக்கான், எல்லா ஜாதகத்திலையும் லாபாதிபதி இருக்கான், எல்லா ஜாதகத்திலையும் தனாதிபதி இருக்கான்.
ம். இருக்காங்க. ம்.
12 கட்டம் இல்லாத ஜாதகமே இல்லை.
ம். ம்.
ஒரு பக்கம் கஷ்டம் இருந்தால் ஒரு பக்கம் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அது எப்போ எப்படி என்ன அடிச்சிடணும்.
Super, super. ம். இப்போ என்னாச்சு, நான் வகுப்பில் சேர்ந்துட்டேன். வகுப்பில் சேர வர்றப்போ சேர்ந்துட்டேன். சேர்ந்ததுக்கப்புறம் நான் எப்படி ரெடி ஆகிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா 8 to 9 தான் வகுப்பு ஆரம்பிக்கும் போது நைட் ஜூமில் பண்ணுறோம். நான் எப்படி ரெடி ஆகி உள்ள கிளாஸுக்கு வர்றது, என்னுடைய மனசை எப்படி இருக்கணும்? ஏன்னா க்ளீன் ஸ்லேடாக இருந்தால் நிறைய விஷயம் ஏற்கனவே கற்றுக்கிட்டோன்ற விஷயத்தை வச்சு அவங்க பண்ணாங்கன்னா தெரியாது. அது மாதிரி எப்படி வரணும் நினச்சி.
என்றைக்குமே தெரிஞ்சது தானேன்னு வரக்கூடாது. நம்ம ஒரு சில படங்கள், சினிமா படம் நல்லா இருந்தால் 10 வாட்டி பார்க்குறோம்.
ம். ம்.
ஏற்கனவே பார்த்த படம் நம்ம உட்காருமா ரசித்து பார்க்குறோம், அடுத்த சீன் வருது.
ம்.
அது மாதிரி ரசனையோடு பார்க்கணும். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குது, எந்த இருக்கோ அதெல்லாம் முன்னக்கூடியே முடிச்சிடணும். 8 to 9 கிளாஸ்னால் அந்த 1 மணி நேரம் ஜோதிடத்துக்காக ஒதுக்கிடணும்.
ம். ம்.
இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆரம்பத்தில் படிக்கிற காலத்தில் அன்னைக்கு அப்போ வந்து நேரடி வகுப்பு தான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி சூம் கிடையாது.
ம்.
அப்போ நேரடி வகுப்புக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் வந்து அப்பாயின்மெண்ட் வரும். ஒரு 2-3 ஜாதகம் பார்க்கணும் நாளைக்கும்பாங்க. ஐயோ போனால் 2 ரூபா கிடைக்குமேன்னு நினச்சி நம்ம அங்கிட்டு போயிட மாட்டேன். கிளாஸை முடிச்சுட்டு வந்தால் பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா இந்த 2 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் இருக்கும்.
அருமை.
நமக்கு கூட்டம் வர வர வர, கஸ்டமர் வர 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 படிப்பை கூட்டிக்கிட்டே போகணும்.
ம். ம். ம்.
ஆமாம், அன்னைக்கு அசந்துடக்கூடாது, படிக்க விடாது, ஆனால் படிக்கணும்.
ம். ம். ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்சிடெண்ட்டு அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், மக்களும் தெரிஞ்சுக்கட்டும். நீங்கள் வகுப்பு எடுத்துகிட்டு இருந்தீங்க. நான் சொல்கிறது 2016 17 கட்டத்தில் வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கப்போ அப்பா தவறிட்டார். உங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு தெரியும். ஆனாலும் வகுப்பை முடிச்சுட்டு தான் நீங்கள் போனீங்க.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி போகவே இல்லை நீங்கள். அதுவும் வந்தவங்க இருக்கவங்களுக்கு தெரியாது, ஊரில் போனதுக்கப்புறம் தெரியும். அப்படி தான் நீங்கள் கிளாஸ் எடுத்திருக்கீங்களே நினச்சி.
ஆமாம், வகுப்பு வந்து ஏன்னா எல்லாம் வந்துட்டாங்க, ஆரம்பிச்சாச்சு.
ம்.
திடீர்னு தகவல் வருது, இதை விட்டு போக முடியாது சூழ்நிலை.
நம்ம ஜாதக அமைப்பும் பார்த்தீங்கன்னா கர்மம் செய்யறதுக்கான யோகமும் இங்கே இல்லை. அந்த அமைப்பும் அப்படித்தான் இருக்குது, சூழ்நிலை இருக்குது. என்றைக்குமே தூண்லையும் அது என்றைக்குமே பாருங்கள், இறைவன் தூண்லையும் இருப்பான், துரும்புலையும் இருப்பான். செய்யும் தொழிலே தெய்வம். அனைத்து இடங்களும் இறைவன் பரவி இருக்கிறான்.
ம்.
எல்லா உயிரிடத்தும் இறைவன் உண்டு. யாரையும் உதாசனப்படுத்தக்கூடாது, எந்த ஒரு பொருளையும் உதாசனப்படுத்தக்கூடாது.
ம். ம்.
எந்த ஒரு பொருளையும் காலால் மிதித்து தள்ளுறது, நேரங்களை வீணடிக்கிறது, யாரையும். ஏன்னா மனித ரூபத்தில் தான் இறைவன்.
ம்.
தூண்லையும் இருப்பான், துரும்புலையும் இருப்பான். எல்லா உயிர்களிடத்தும் இறைவன் உண்டுங்கிறான். அப்போ நம்ம தொழிலை மதிச்சு செஞ்சால் கடவுள் நம்மளை தேடி வந்துடுவார்.
ம். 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 அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஃபீல் இல்லையா அண்ணாச்சி? அப்பாவுக்கு போகணுமே, பண்ணணுமே சொல்லி.
ஏன்னா சூழ்நிலை அப்படி அமைஞ்சு வச்சு வேறு என்ன செய்யறது?
ம்.
அந்த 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 சூழ்நிலையில் ஒரு அது ஜோதிடத்துக்குள்ளே வந்து ஆர்வமான சூழ்நிலை, பாதி நேரத்தில் தகவல் வருது, போட்டும் போக முடியல, முடிச்சுட்டு போடுற சூழ்நிலை.
ம். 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 ம்.
அதை மக்கள்கிட்ட சொன்னாலும் ஃபீல் பண்ணுவாங்க.
ம். அதனால அன்னைக்கு நீங்க சொல்லாமே கூட அப்படியே லேட்டா தான் கிளம்பி போனீங்க அப்பா பார்க்க.
ஆமாம், அதுக்காக என் முகத்துலையும் காமிச்சிக்கல.
ம்.
என்றைக்குமே என்னாச்சு, நம்ம பாசிட்டிவாக பேசணும், துக்கங்கள் துயரங்களை காமிக்கக்கூடாது அப்படின்னு.
ம். ம்.
அதில் ஒரு பாதிப்பு இருந்தால் ஒரு நல்லதும் அங்கே இருக்கும். நல்லா பார்த்துங்க. எவன் பாருங்கள், எந்த மனிதனுக்கு வறுமை கஷ்டம் அதிகமாக இருக்கோ அப்படியே அதுக்கு ஈக்குவலான முன்னேற்றம் சர்ன்னு இருக்கும்.
ம். ம்.
பணத்தை மதிக்காத போது பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறான், கஷ்டப்படும் போது பணத்தை மதிக்கிறான்.
ம்.
அப்போ பணத்தை நல்லா மதிக்க ஆரம்பிச்சோன்னா மறுபடியும் செல்வம் அவங்களுக்கு வருது.
ம். ம். ம்.
நேரங்காலங்களை வேஸ்ட் பண்ணுறாங்க. அதை உணர்ந்த பிறகு அடுத்து டைம் போட்டு வேலை செய்கிறாங்க.
நிச்சயம்.
அனுபவம் தான் ஒரு மனிதனுக்கு சிறந்த பாடம்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி.
எங்கள் குரு எங்களை, எங்கள் ஆசிரியர் எங்களை இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ 8 to 9 வகுப்பு எடுக்கிறேன் அண்ணாச்சி. அந்த வகுப்பு தான் வரப்போகுது. இப்போ சப்போஸ் நான் ஒரு வகுப்பை விட்டுட்டேன், ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு வகுப்பை விட்டுட்டேன், இந்த வகுப்போட லிங்க் எனக்கு கிடைக்குமா? அதுதான் கொஸ்டின் கேட்குறாங்க.
இல்லை, இப்போ வகுப்பில் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் முடிஞ்சோடனே உங்கள் மெயில் ஐடிக்கு லிங்க் வந்துடும்.
ம். ம்.
அதை நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஒன் டைம் 2 டைம் கேட்டுக்கலாம்.
இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட போட்டுடலாம். நம்ம
வாட்ஸ்அப்பில் கிடையாது, மெயில் ஐடிக்கே அனுப்பிச்சிடுவாங்க.
மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஆமாம், அது எப்போனா லைஃப் டைம் ஃபுல்லாக அக்சஸ் பண்ணிக்கலாமா அண்ணாச்சி?
3 மாதத்துக்கே 2 மாதத்துக்கு கணக்கு இருக்கும்.
ஆ.
அதுக்குள்ளே நீங்கள் கேட்டுக்கணும்.
ஆ, நம்ம கேட்டுக்கலாம்.
ஏன்னா எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 2 5 1 வருஷம் இருக்குல்ல, மெல்ல கேட்போம் அப்படின்னு தள்ளி போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதனால தான் அதை வந்து அதை கேட்குறேன்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அண்ணாச்சி, நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். அந்த வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, சில சந்தேகங்கள் இருக்குது. அங்கே கேட்க முடியாது, தனியாக உங்கள்கிட்ட கேட்கலான்னா அது கேட்டுக்கலாமா அண்ணாச்சி?
அதெல்லாம் கேட்டுக்கலாம்.
ம்.
டவுட்டெல்லாம் வகுப்புலையும் கேட்டுக்கலாம், சந்தேகம் கேட்டுக்கலாம்.
ம்.
லாஜிக்கோட தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அங்கே நான் கேட்க முடியல. நம்ம கிளாஸில் யார் யார் இருக்காங்கன்னா யூஎஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, யூகேலேருந்து வந்திருக்காங்க, ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த டைம் இல்லைன்னா கூட நாங்கள் கேட்டுக்கிறோங்க அண்ணாச்சி, வகுப்பு நாங்கள் எப்படினாலும் கேட்டுக்கிறோம். சந்தேகம் இருந்துச்சுன்னா எப்படி நான் கேட்க முடியாதுல்ல நாங்கள்.
அதெல்லாம் கேட்கலாம். அவங்களுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு எந்த டைமோ எனக்கு கூப்பிட்டு அந்த மாதிரி வகுப்பு டவுட்னா சொல்லி தந்துடுவோம்.
நிச்சயமா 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 அண்ணாச்சி.
அதெல்லாம் அதுக்கு தானே இருக்கும். எதை செய்கிறத திருத்தமாக செய்கிறது.
நிச்சயமா அண்ணாச்சி. உங்கள்கிட்ட வந்த ஜாதகத்தில் பார்த்து நீங்கள் வியந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும் அண்ணாச்சி, அப்படிப்பட்ட ஜாதகங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
நிறைய இருக்குது.
ம்.
எந்த ஜாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில ஜாதகங்களில் வந்து பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கோங்க சார்.
ம்.
அதாவது வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய 2 கூடையவர் வந்து நல்ல ஸ்தானங்களில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
அவர் எப்படி கூடியும் பொருளாதாரத்தில் மேலே வந்துடுறார்.
ம்.
நல்லா கவனிச்சுக்கோங்க, பொருளாதாரத்தில் மேலே வந்துடுறார். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பொருளாதாரம்ங்கிறது ஒரு பெரிய கேள்வி,
ஆமாம், அதுதான் பெரிய டூல் என்னாச்சு. அது இருந்தாலும் ஒரு தைரியம் வந்துடுது.
தைரியம் வந்துடும்.
ம்.
அதில் எப்படி மேலே தனாதிபதி நல்ல ஒரு நிலையில் இருக்காரா, லக்னாதிபதி பலம் பெறாரா, இப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து எந்த அமைப்பு இருந்தால் அவர் உயர வருவாருன்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் நாங்கள் ரூலே வச்சுருக்கோம்.
ம். ம். ம்.
அதை பார்த்தே நாங்கள் வந்து அதை டக்குன்னு எடுத்துருவோம்.
ம்.
இப்போ ஒருத்தர் பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு 2 5 8 11, 2 5 8 11 இங்கே வராது, 11 வரும்போது மறுபடியும் இதாயிரும்.
ம்.
2 5 8 உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2 5 8 இந்த 3 நட்சத்திரங்களில் நல்ல இந்த 3 நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா பெரிய செல்வம்.
ம்.
இதில் ஒரு ஆள் வலுத்தாலும் சூப்பராக இருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த நட்சத்திரங்களில் கிரகமே இல்லாமல் இருக்குன்னா இவங்க பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய கஷ்டத்தை சந்தித்து அதுக்கப்புறம் மேலே வருவாங்கன்னு சொல்லணும்.
ஓ ஓ ஓ ஓ.
ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா மன வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும்,
ம். ம். ம்.
கூட்டு தொழில் செய்யக்கூடாது.
ம்.
இந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்துன்னு ஒரு கணக்கே இருக்கு.
ம்.
அதுபடி பார்த்தாச்சுன்னா பலன் பட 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 படன்னு வந்துடும்.
அப்போ நீங்கள் இதெல்லாம் எழுதுறப்போ வந்து இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் எழுதுவீங்க.
எல்லாம் பார்த்துக்குவோம்.
ம்.
தசாபுத்தி, ஜென்ம நட்சத்திரம் இருக்குது, என்ன இருக்குது, சந்திரன் எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்ப்போம். லக்கணம்னு ஒன்று இருக்கும் நாச்சி, சந்திரன் ஒன்று இருக்கும், சூரியன் ஒன்று இருக்கும்.
ம்.
நீங்கள் லக்கணம் பூஜை பண்ணும்போது நட்சத்திரத்தை சொல்கிறோம், அப்போ லக்கணம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இந்த லக்கணத்தின்படி உள்ள விஷயங்களை சந்திரன்படியும் பார்க்கணும். ஒருவர் லக்கணப்படி 4ஆம் இடம் பாதிச்சு சந்திரன்படி 4ஆம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா இவர் அந்த 4ஆம் பாவக விஷயத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மதிகொண்டு ஜெயிப்பார்,
ஓகே ஓகே. ம். ம்.
மதிகொண்டு ஜெயிப்பார்.
ஜெயிப்பார். ம்.
லக்கணப்படியும் சந்திரன்படியும் பாதிக்கும் பொழுதுதான் அது ஒரு சிரமத்தை கொடுக்கும்.
ம். உங்கள் பார்வையில் இந்த விதி மதி கதி அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார் லக்கணம் சூரியன் சந்திரன் இப்படி பார்க்குறது.
ம். ம்.
அதான் சொல்லல சார், லக்கணப்படி ஒருவருக்கு சரியில்லைன்னா சூரியன் படி எப்படி இருக்குது, சந்திரன் படி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
இந்த 3 ஆங்கிள்லையும் சரியில்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் கொஞ்சம் கவனம்னா என்ன சார், சரியில்லாத எதிர்பார்ப்பை குறைச்சிடணும்.
ம். ம்.
இப்போ எல்லாத்துக்குமே 7ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா திருமணம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
வாழ்க்கை துணைன்னு ஒன்று, உனக்கு திருமணம்னு ஒன்றை பார்த்துக்கோ, இந்த அந்தஸ்து வேணும், இப்படி வேணும், மனைவியை உன் இஷ்டத்துக்கு நீ வந்து கண்ட்ரோல் பண்ணாத, நமக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும், அட்ஜஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னா முடிஞ்சு வச்சு.
ம்.
எல்லாத்துக்குமே 4ஆம் இடம் பாதிச்சிருக்கு, ஏதோ ஒரு சிம்பிளாக வீடு இருக்கிற வீடு அரண்மனை மாதிரி நினச்சி இருந்துக்கணும்.
ம். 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 இப்போ கூட நீங்கள் வர்றப்போ உட்காந்து சொன்னீங்க, ஒரு விஷயம் சொன்னீங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்ப நம்ம நண்பர்கள் வட்டத்தில் உட்காந்து பேசிருக்கப்ப சொன்னீங்க, ஒரு பொண்ணு ஜாதகத்தில் செவ்வாய் சனி இருக்குது, வேற ஒரு கிரகத்தை பார்க்குறப்ப இந்த பொண்ணுக்கு குழந்தை இருக்காதுன்ட்டாங்கன்னு. உங்கள்கிட்ட வரப்ப நீங்கள் என்ன சொன்னீங்க? இல்லை இல்லை, இது அப்படி சொல்லல இந்த ஜாதகம், அவங்க சித்தப்பாவை குழந்தை இல்லையா அப்படின்னு. ஆமாம், இந்த பொண்ணு குழந்தை இருக்குன்னு நீங்கள். அது எப்படி நினச்சி பார்க்குறவங்க வேற ஒரு பார்த்தேன்.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க கொடுக்கும்போது பொண்ணுக்கு புத்திர பாக்கியம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் எனக்கு வந்துச்சு.
ம். ம்.
அது எப்படிங்கன்னு சொல்லி கேட்டுச்சேன். உங்களுக்கு இந்த பிள்ளைக்கு அதை சொல்லலை.
ம்.
11 5 8 ஜாதகத்தில் 11 5 8, 11ன்னா சித்தப்பா, 5 8னா புத்திரதோஷம்.
ம்.
சித்தப்பா இருந்து அவருக்கு புத்திரதோஷம் இருக்கா அதை சொல்லுங்க என்ன.
ம்.
ஆமா குழந்தை இல்லை, அதைத்தான் சொல்லி விடுறேன். சில விஷயங்கள் உறவுகளுக்கு சொல்லும்.
ம். ம்.
எங்க சொல்லும்?
உறவுகளுக்கு.
உறவுகளுக்கு சொல்லும்.
ம்.
நீங்க நிறைய ஜாதகத்தில் சிம்பிளா பார்த்தவொன்னு சொல்லி போடலாம். சனி யாருக்கு மண்ராசிக்கு தொடர்பு கொள்ளுதோ அவங்களுக்கு நிறைய பூமி மனைகள் அமையும்.
அது மண்ராசன் என்னன்னு சொல்லிருங்க. நேர்ல அதையும் கேட்பாங்க கீழ.
ஆமாம், மண்ராசினா ரிஷபம், மகரம், கன்னி.
ம். ம். ம்.
இதில் சனி இருந்தாலும் பார்த்தாலும் அவங்களுக்கு பூமிகள் அமையும்.
ம்.
இதை செவ்வாய் பார்த்தாலும் பூமிகள் அமையும், இருந்தாலும் சரி.
ம். ம்.
நீங்கள் இதில் சிம்பிள் படை சொல்லலாம், கொஞ்சம் ஒரு சில இடம் வாங்கி பிரச்சனை வந்திருக்கும், கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கும், அது கணக்கு வேற இருக்கு.
ம். ஆனா இருக்கு. ம்.
ஒரு ஆள் 45 வாங்கியிருப்பார், ஒரு 55 வாங்கியிருப்பார். புரியுதா சொல்றது? சனி மண்ராசியை பார்த்தவனுக்கெல்லாம் வெளியூர்ல இருக்கும், பிறந்த இடத்தை விட்டு வெளியூர்ல சொத்து இருக்கும் அவருக்கு.
புரியுது, புரியுது. ம்.
நெருப்பு ராசியில சனி இருந்தால் அக்னி மூட்டி செய்யக்கூடிய தொழில்கள்,
ம். ம்.
கரி இன்ஜின் போட்டு ஹீட் வெப்பப்படுத்தி செய்யறது. மோட்டார் வச்சுருக்கேன் நான், வந்து நகைக்கடை வச்சு தங்கத்தை உருக்குறேன், ஹோட்டல் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அக்னி மூட்டி வெப்பம் மூட்டி செய்யக்கூடிய தொழில்களை அவங்க செய்ய வைக்கும்
ம். ம்.
சனி பகவான். புரியுதா சொல்றது? இப்படி நீங்கள் வந்து பார்த்தோன்னே நீங்கள் படபடன்னு சொல்லிடலாம்.
புரியுது, புரியுது. ம்.
நெருப்பு, நிலம், காற்று, நீர், இது 3 தத்துவத்திலையும் கிரகம் இருக்கவங்க பாருங்க, அவங்களுக்கு சுற்றி சுற்றி எப்படினாலும் பாருங்க எல்லா சௌரியமும் வந்துடும்.
ம். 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 ம்.
எல்லா சௌரியமும் ஒன்று கிடைச்சிரும்,
நிச்சயமா, நிச்சயமா. கொஞ்சம் லேட் ஆனாலும் கிடைச்சிரும்.
கிடைச்சிரும்.
ம்.
நீங்கள் பல கோணங்களில் பார்க்கலாம்.
ம்.
பல கோணங்களில் நீங்கள் ஜோதிடம் ஒரு அதான் சொன்ன காரகத்துவங்களை நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஆங்கிளே வேற.
புரிஞ்சுட்டோம்னா பல கோணத்துல பார்க்கலாம். ஆமா, ஆமா.
நீங்கள் சிரமப்பட்டு நம்ம ஈஸியாக பலன் சொல்லுவோம்.
ம்.
மண் ராசிலையும் நீர் ராசிலையும் கிரகம் இருந்தா நிச்சயம் அவருக்கு சொந்த வீடு உண்டு.
ம். இது காரகத்துவம் நீங்க சொல்லி தருவீங்கல்ல? ஆ.
ஆமாம், எல்லாமே சொல்லி தருவேன், இது சொல்லி தருவேன்.
ம். ம். ம்.
வீடு கட்டுறதுக்கு மண்ணும் தண்ணியும் தானே வேணும். இந்த ரெண்டு ராசிலையும் கிரகம் இருந்தால் கொடுத்துரும்.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. அருமை, அருமை.
இப்படி வந்து உங்களுக்கு இப்போ சிம்மமும் குரு வீடு, செவ்வாய் வீடு, சூரியன் வீடு, உங்களுக்கு புகழையும் வளர்ச்சியும் சொல்லக்கூடிய வீடு.
ம்.
இந்த வீடுகளில் பாவி இருந்தால் உங்களை புகழடைகிறதுல கொஞ்சம் தடை பண்ணும்.
ம்.
சரியான ரூட்டில் போய் புகழடைய விடாது.
ம்.
நான் யாரும் ஜாதகம் பிடிக்க வந்தாங்கன்னா அவங்ககிட்ட அதான் சொல்லுவேன், சிம்மத்தில் குரு வீடு, சூரியன் வீட்டில் பாவிகள் இருக்குது, படிக்க விடாது, தடையை மீறி நீ படிக்கணும்,
ம்.
படிக்க விடாது. 3 கிளாஸ் 4 கிளாஸ் மேலே கட்டாயிரும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா இல்லையா?
ம்.
வேற எந்த இதுக்கு போனாலும் சரி அந்த சரியான நேரத்தில் கட் பண்ணி விட்டுரும்.
ம்.
எந்த துறைக்கு போனாலும் அவங்கள அந்த சரியான ரூட்டுக்கு போகக்கூடாது.
ம்.
அப்போ இதுக்கு என்ன சார் பரிகாரம்னா, தடைன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு, தடையை மீறி நீ அதை உடச்சி வேலை வரணும்,
அப்ப கடினமா படிக்கணும், பிடிவாதமா இருக்கணும்.
பிடிவாதமாக இருக்கணும். இது எப்படியும் ஜெயிக்கணும்.
ஆ.
பிடிவாதமாக இருந்தா இந்த குரு வீட்டில் பாவி இருக்கிறவங்க, சூரிய வீட்டில் பாவி இருக்கிறவங்க விடாமுயற்சி மட்டும் இருந்துச்சுன்னா உலகத்தில் இவங்களை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது.
Super, super, super. நீங்க பரிகாரமே இதுதான். கோயிலுக்குலாம் போக வேண்டியதில்ல.
இதுதான் கோயிலாக தான் போகிறாங்கல்ல.
ஆ.
நம்ம சொல்லுவோம் எல்லா கோயிலுக்கும் திருப்பதி போயிருக்கேன்னா போயிருக்கேன், திருவண்ணாமலை போயிருக்கேன்னா போயிருக்கேங்க.
ஆ.
ஒரு ஆள் திருப்பதி போயிருக்கலான்னு லெட்டர் கொடுத்துட்டார். திருவண்ணாமலை போயிருக்கேன்னா நான் 10 தடவை போயிருக்கேங்காரு. ராமேஸ்வரம் போயிருக்கலாம், எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க.
ம். ம்.
அது வந்து தனிப்பட்ட விஷயம். அவங்க அது அவங்க அவங்க அதில் நான் தலையிட மாட்டேன்.
ம். ம்.
ஆனால் பிறந்த ஊரில் உள்ள, நீங்கள் பிறந்து வளர்ந்த ஊரில் அந்த தெருவில் உள்ள ஆலயத்துக்கு நீங்கள் போகணும். இதுதான் முதல் மெயின்.
ம்.
நீங்கள் எங்கே பிறந்து வளர்ந்தீங்க, உங்களுடைய அந்த மண்ணை நீங்கள் மிதிக்கணும். இப்போ நீங்கள் வந்து எந்த ஊர், அப்போ நீங்கள் சென்னைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து வருஷத்தில் ஒரு 3 டைம் 4 டைமாவது உங்கள் ஊருக்கு போய் நீங்கள் அந்த மண்ணை காலை வைக்கணும்.
போடி நாயக்கனூர் அண்ணாச்சி. ம். ம்.
பிறந்த மண்ணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
நல்லா பார்த்து இப்படி வந்து சில அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாச்சு ஜாதகம், அதாவது காரகத்துவங்கள் தெரிந்து கொண்டால் ஜோதிடம் பலன் ரொம்ப எளிமை.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி. அதே மாதிரி அந்த உபய லக்னத்தில் 4 உபய லக்னத்துல கிரகம் இருந்துச்சுன்னா அவங்க அதிர்ஷ்டசாலி, மகாலட்சுமி வரும்ன்றாங்களா, அது எப்படி அண்ணாச்சி?
ஆமாம், நிச்சயமாக 4 கேந்திரங்களில் கிரகம் இருக்கிறது அல்லது 4 முக்கில் கிரகம் இருந்தாலே சதுர்கேந்திர யோகம்னு பேர்.
ம்.
அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுறவங்க, அரசாங்கம் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கினேன், சிறந்த விவசாயிக்கு விருது வாங்கினேன், அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுறவங்கலாம் அந்த கேந்திரத்தில் கிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம். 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 ம்.
ஒரு கிரகத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. ஒரு கிரகத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறது அது ஒரு புகழ், அது வந்து ஒரு புகழ்.
ம்.
அதனால தான் சொல்லுவாங்க கேந்திரத்தில் 2 திரிகோணத்தில் 2 இருந்தால் ரெண்டுமே இருக்கும்.
ம்.
சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதாரம் இருக்கும், புகழ் இருக்காது.
ம்.
சிலருக்கு புகழ் இருக்கும், பொருளாதாரம் இருக்காது.
உண்மை. ம்.
இது ரெண்டு இருக்கணும், கேந்திரமும் திரிகோணமும் சேர்ந்தது.
ம்.
இதை விட ஒன்று இருக்கு, உபஜயம்னு இருக்கு. 3 6 10 11 உபஜயம் இருக்கு.
3, 6 10 6ல மறைவு ஸ்தானம் வெற்றி.
6ஆம் இடம் சார் 10ஆம் இடத்துக்கு 9 தான் 6.
ம்.
6ஆம் இடம் உன்னதமான ஒரு பாவம்.
ம். ஏன்னா 6ல ருணம், ரோகம், சத்ரு எல்லாமே இருக்கு, பிரச்சனை.
ஆமாம், எதிரி இல்லாமல் அப்புறம் வாழ்க்கையில் என்ன இருக்குது?
ஆ.
வில்லை இல்லாத கதாநாயகனுக்கு அங்கே வேலையே இல்லையே.
ம்.
எதிரி இது வந்து இப்போ ஹவுஸ் ஓனர் வீட்டை காலி பண்ண சொன்னா தானே சொந்த வீடு வாங்குற என்ன போகிறது.
அந்த ஆமா, அந்த ஆட்டிடியூட கிளப்பி விட்டுறாருல்ல.
நான் சொல்ல வியாதி வந்தோடனே தானே ஐயோ நிம்மதி சாப்பிடாத, எண்ணெயை குறைச்சிக்கோ அதை குறைச்சிக்கோங்க.
ஆ.
6ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. கடன் வாங்கி வட்டி கட்டின பிறகுதான் இனிமேல் கடனே வாங்கக்கூடாதுன்னு ஒரு நினப்பு வரும்.
ம். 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 ம்.
அப்போ தான் அந்த நினைப்பே வரும். அப்போ 6ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியம் சார். நான் 6ஆம் இடத்துல யாருக்கு 6ல் கிரகம் இருக்குது, 6 கூடையவர் பலம் பெற்றாங்களோ அவருக்கு ஹர்ஷ் யோகம்னு பேர்.
ஓ!
அழகாக இருப்பாங்க, நல்ல செல்வந்தராக இருப்பாங்க.
ம்.
6ஆம் இடம் வந்து அதுக்கு என்ன உதாரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க அன்னதானம் பண்ணுறதுல ரொம்ப இதாக இருப்பாங்க.
ம். ம்.
அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ம்.
6ஆம் இடத்தில் ஒருவருக்கு நல்ல கிரகம் இருந்தால் அதிகாரமுள்ள உத்தியோகத்தில் இருப்பார். 6ல் கிரகம் இருக்கிறவங்க பூரா சூப்பராக இருப்பாங்க. 10ஆம் இடத்துக்கு அது 9.
ம். 10க்கு 9. ம்.
ஜீவனஸ்தானத்துக்கு அது பாக்கியஸ்தானம்.
ம்.
ஜீவனஸ்தானம் 6ல் இருக்க கிரகத்துடைய வேலை தொழிலை செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க அண்ணாச்சி. பார்க்குற நேயர்கள் ஃபுல்லாக நம்ம கிளாஸில் என்ன இருக்க போகிறோம் தெளிவாக புரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நேரில் விளக்கம் கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவேன் அண்ணாச்சி.